Nigazh நேயர்களுக்கு வணக்கம். ஒரு கல்யாணம், சுப நிகழ்ச்சிகள், எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் சொல்லுவாங்க, பருப்பு இல்லாத கூட கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஆனால் வாழை மரம் இல்லாத வந்து கல்யாணம் பண்ண மாட்டாங்க. வாழை இல்லாத ஒரு நல்ல விஷயமும் நடக்காதுங்க. ஒரு வாழை மரம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அது தன்னோட வாழ்நாளில் இலை, காய், பழம், தண்டு, நார், கிழங்குன்னு சொல்லி அந்த வாழை மரத்தில் ஒரு சின்ன பீஸ் கூட நமக்கு வேஸ்ட்டு கிடையாது. அத்தனையும் நமக்கு வந்து பயனாகவே இருக்குது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா காது குத்து ஒரு ஒரு சுப நிகழ்ச்சிக்கும் வாழை மரம் வந்து தொடர்ந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஏன்னா இது ரொம்ப மங்களகரமாக பார்க்கப்படுற ஒரு மரம். ஒருத்தரை ஆசீர்வதிக்கணும்னு சொன்னால் என்ன ஆசீர்வதிப்பாங்க? வாழையடி வாழையாக குடும்பம் தலைக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க. ஏன் இந்த மாதிரி வந்து வாழ்த்துறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா வாழை மரத்துக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லைங்க, அறிவியல் ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த வாழை மரம். இதில் வந்து பாருங்கள், இந்த வாழை பூவு, வாழை நார், வாழைப்பூவு, வாழையோட தண்டு இதெல்லாம் சாப்பிட்டா நம்ம உடம்புல வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. உடம்புல இருக்க கல்லை கூட இந்த கரைக்கிற தன்மை வந்து இந்த வாழை மரத்துக்கு இருக்குது. அதே மாதிரி வாழை மரத்தை குறுக்கால வெட்டி உள்ளே ஒரு சின்னதாக ஓப்பன் பண்ணிவிட்டு அதுலேருந்து அந்த தண்ணியை எடுத்து குடித்தா வயிற்றுல இருக்க கல் வந்து கரைஞ்சிடும் நமக்கு. அது மாத்திரம் இல்லை, இந்த வாழை மரத்தை வளர்க்குறது எப்படி அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த வாழை மரத்தை வளர்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி சில விதிகள் இருக்குது. அந்த விதிகளை நம்ம சீராக கடைபிடிச்சா நமக்கு வந்து வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு வாஸ்து சாஸ்திர நிபுணர்கள் சொல்கிறாங்க. அதாவது வாஸ்து சாஸ்திரோட படி வீட்டில் வாழை மரத்தை தென்கிழக்கு அல்லது தெற்கு மேற்கு திசையில் நட்டு வைக்கக்கூடாது. அதாவது வீட்டோட வடக்கு பகுதியில் வாழை மரம் இருப்பது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வீட்டோட நுழைவாயில் வீட்டை மறைக்கக்கூடாது வாழை மரம். அவ்வாறு இருந்தால் வீட்டில் இருக்க மங்கள விஷயங்கள்லாம் தடைப்படும் அப்படிம்பாங்க. வாழை மரம் இருக்கிற இடம் எப்பவுமே சுத்தமாக வச்சுருக்கணும். ஏன்னு கேட்டால் இந்த வாழை மரம் வந்து பார்த்திங்கன்னா வியாழன் மற்றும் விஷ்ணு கிரகத்தின் ஆசீர்வாதத்தால் நடக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வியாழக்கிழமையில் காலையில் நம்ம வந்து குளிச்சுட்டு நல்லா மஞ்சள் கலர் துணி போட்டு இந்த வாழை மரத்தை வணங்கலாம். வணங்கி நெய் தீபம்லாம் காட்டினோம்னா நமக்கு நல்லது நடக்கும், நமக்கு இருக்கிற குரு தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்கன்னா அந்த திருமண தடைகள் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து கல்யாணமே ஆகாது, தோஷம் அது இதுமாங்க. இந்த மாதிரி உள்ளவங்க காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வியாழக்கிழமையில குளித்து நல்ல மஞ்சள் கலர் ட்ரெஸ் எல்லாம் போட்டு நீங்கள் தூப தீபம் காட்டி இந்த வாழை மரத்தை வணங்குனீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக வந்து உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அதே போல் மரத்தை வந்து சீராக பராமரிக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னாக்கா குடும்பம் வந்து பிரச்சனைகள், நஷ்டம், கவலைகள் அந்த மாதிரிலாம் நடக்கும். அதே மாதிரி அழுக்கு தண்ணியை வந்து வாழை மரத்துக்கு ஊற்றாதீங்க. ஏன்னா வந்து இது ஒரு தெய்வீகத்தன்மை வாய்ந்தது வாழை மரம். அதே மாதிரி வாழை மரத்தை சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமையில வெட்டக்கூடாது. பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாளில் மரத்தை வெட்டக்கூடாது. இந்த மாதிரி முறைப்படி வாழை மரத்தை நீங்கள் பராமரித்து வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி, செல்வம், அமைதி எல்லாமே கிடைக்கும். பணம் வந்து உங்களுக்கு அள்ளி அள்ளி கிடைக்கும், தரும் இந்த வாழை மரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இந்த முறைப்படி வாழை மரத்தை வளர்த்து நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி, செல்வம், அமைதி எல்லாமே கிடைக்கும். மகாலட்சுமி உங்கள் வீட்டில் குடியிருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம். வேறொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புடன் ஸ்ரீகாந்த்.